திருவாரூரில் தியாகேசரை வழிபட்டு திருவாதிரை திருநாளை கண்டு களித்தார். அங்கிருந்து வலிவலம், கீழ்வேளூர், கன்றாப்பூர் ஆகிய இடங்களில் வழிபட்டு திருப்புகலூருக்கு புறப்பட்டார். அப்போது ஞானசம்பந்தர் தம் அடியார் கூட்டத்தினரோடு திருப்புகலூருக்கு வந்து முருகநாயனார் மடத்தில் தங்கி இறைவனாரை வழிபட்டுக் கொண்டிருந்தார். நாவுக்கரசரின் வருகையை அறிந்த ஞானசம்பந்தர் அவரை எதிர் சென்று அழைத்து ஆரதழுவி வரவேற்றார். முருகநாயனார் மடத்தில் ஞானசம்பந்தர் நாவுக்கரசரிடம் தியாகேசரின் திருவாதிரை திருநாளை பற்றி கேட்டார். நாவுக்கரசரும் முத்துவிதான மணீப பொற்கவரி எனத் தொடங்கும் பதித்தைத் தொடங்கி தியாகேசரின் திருவாதிரை திருவிழாவை போற்றினார். இதனைக் கேட்டதும் தியாகேசரை காணும் ஆவல் ஞானசம்பந்தருக்கு உண்டானது. அவர் தமது கூட்டத்தினரோடு திருவாரூரை நோக்கி புறப்பட்டார். திருப்புகலூரில் சில நாட்கள் தங்கிவிட்டு பின்னர் அப்பரடிகள் திருசாத்தமங்கை திருமருகல் சென்று வழிபட்டு மீண்டும் திருப்புகலூரை அடைந்தார். ஞானசம்பந்தர் திருவாரூர் சென்று தியாகேசரை வழிபட்டு திருப்புகலூர் திரும்பினார். சிறுதொண்ட நாயனாரும் திருநீல நக்க நாயனாரும் நாவுக்கரசரையும் ஞானசம்பந்தரையும் முருகநாயனார் மடத்தில் சந்தித்து பின்னர் அனைவரும் திருப்புகலூர் இறைவரை வழிபட்டனர். பின்னர் அங்கிருந்து நாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும் திருக்கடவூர் சென்று குங்குலியக்கலய நாயனார் திருமடத்தில் தங்கி காலனை உதைத்த காலகாலனை வழிபட்டனர். பின்னர் அங்கிருந்து திருஆக்கூர் வழியாக பல சிவதலங்களுக்கும் சென்று இறுதியில் திருவீழிமிழலையை அடைந்தனர். அங்கேயிருந்தோர் அவ்விருவரையும் மகிழ்வுடன் வரவேற்றனர். திருவீழிமிழலையானை வழிபட்டு அப்பரடிகள் திருவீழிமிழலையானை சேராதார் தீய நெறிக்கே சேர்கின்றாரே என்ற திருதாண்டவ திருப்பதிகத்தை பாடினார்.
பின்னர் அவ்விருவரும் அங்கேயே சில காலம் தனித்தனி மடங்களில் தங்கியிருந்தனர். அப்போது அவ்வூரில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. பஞ்சத்திலிருந்து மக்களை காப்பாற்ற அடியார்கள் இருவரும் இறைவனிடம் வேண்டினர். அவர்களின் வேண்டுதலை ஏற்று கிழக்கு பலிபீடத்தில் ஞானசம்பந்தருக்கும் மேற்கு பலிபீடத்தில் நாவுக்கரசருக்கும் படிக்காசுகளை வழங்கினார் இறைவர். அப்படி காசுகளைக் கொண்டு இருவரும் வேண்டிய பொருட்களை வாங்கி மக்களின் பசிப்பிணியை போக்கினர். சிறிது காலத்திற்கு பின்னர் இறைவரின் அருளால் வானம் பொழிந்து நெல்வளம் பெருகி மக்கள் வாழ்வு செழித்தது. ஆங்கிருந்து அவர்கள் இருவரும் திருவாஞ்சியம் வழியாக வேதாரண்யத்தை வந்தடைந்தனர். வேதாரண்ய திருக்கோயில் கதவுகள் வேதங்களால் மூடப்பட்டிருந்தது. ஆதலால் மக்கள் வேறு ஒரு வழி அமைத்து கோவிலுக்குச் சென்று வழிபாடு நடத்தி வந்தனர். இதனைக் கண்ட நாவுக்கரசர் பண்ணின் நேர்மொழியாள் எனத் தொடங்கும் திருப்பதிகத்தை பாடினார். பதிகம் பாடியதும் கதவுகள் திறந்தன. உள்ளே சென்று அனைவரும் இறைவனை வழிபட்டு வெளியே வந்தனர். அப்போது ஞானசம்பந்தர் கோவில் கதவு எளிதில் மூடும் வகையில் பாடல் ஒன்றை பாடினார். ஞானசம்பந்தரின் ஒரு பாடலிலே கதவு மூடியது. இதனைக் கண்டதும் மக்கள் ஆரவாரித்தனர். அன்று இரவு அப்பரடிகள் தாம் ஒரு பதிகம் பாடிய உடனேதான் திருக்கதவு திறந்தது. ஞானசம்பந்தர் ஒரு பாடல் பாடியதும் கதவு மூடிவிட்டது. இறைவனின் உள்ள கிடக்கையை அறியாமல் தாம் பாடியது தவறு என்று மிகவும் வருத்தம் கொண்டார். அப்படியே உறங்கிப் போனார். இறைவனார் கனவில் நீ எம்மை திருவாய்மூரில் காண்பாயாக என்று மலர்ந்தருளினார். உடனே எழுந்த அவர் எம்பெருமானை பணிந்து எங்கே என்னை இருந்திடத் தேடிக் கொண்டு என்று பதிகம் பாடினார்.